Hi hello friends, welcome to our channel. வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகான ப்ளவுஸ் வந்து நான் நார்மல் நீடில் அண்ட் நார்மல் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ எப்படி இந்த ஒர்க்கை நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். ஆரி ஒர்க்கு தெரிகிறவங்க இதே மாடலை நீங்கள் ஆரி ஒர்க்கில் ட்ரை பண்ணலாம். ஆரி ஒர்க் தெரியாதவங்க கவலையே பட வேண்டாம். நார்மலாக உங்ககிட்ட ஒரு பெடல் மிஷினும் இந்த நார்மல் ஊசியை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சாலே போதும், அழகான ஒரு டிசைன் போடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த லாவெண்டர் கலருக்கு தான் நான் சிம்பிளாக ஒர்க் பண்ணியிருந்தேன். இது என்னோடய சாரி தான். நீங்கள் நேற்றைக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த சாரி ப்ளவுஸ் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு. நான் நேற்றைக்கு போட்டிருப்பேன், சுத்தமாக டைம் கிடையாது, ரொம்ப பிஸி. ஆரி ஒர்க் குரூப்பில் கூட நான் இப்போ போகிறது கிடையாது. ஏதாவது டவுட்டு கேட்டிருந்தால் என்னை விட எக்ஸ்பர்ட் ஆனவங்க, பிகினர்ஸாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க, சொல்லிக் கொடுங்க சரியா, மாறி மாறி ஹெல்ப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஒர்க் பண்ணலாம். தென் ஆல்ரெடி நீங்கள் போட்டிருக்க ப்ளவுஸை கூட இது மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா கூட இந்த ஒர்க்கை பண்ணலாம் சரியா, பழைய ப்ளவுஸில். இப்போ இந்த த்ரெட் எப்படி சுற்றுறது அப்படிங்கிறத சொல்லித்தரேன். சில்வர் ஒர்க்கு தான் இருக்குது. ஸோ அதில் சில்வர் தான் நம்ம கொடுக்கணும். காப்பர் அண்டு கோல்டு வந்து மிக்ஸ் பண்ணி எந்த ஒர்க்கும் கொடுக்கக்கூடாது. ரெண்டு கட்டையில் த்ரெட் இருக்குது, ஒன்றா ஜாயின் பண்ணி பாபில் சுற்றுங்க. சில்வர் கலர் எடுத்தனால, ஜரி எடுத்தனால நான் ஒயிட் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். மிஷினில் ஒயிட் கலர் த்ரெட்டை போட்டுட்டு பாபில் இது மாதிரி சில்வர் ஜரியாக சுற்றிக்கோங்க. இப்போது மிஷினில் நம்ம மாட்டி இந்த பாபிலில் இருக்க, பாபின் கேஸில் இருக்க த்ரெட்டை கண்டிப்பாக மேலே எடுக்கணும். இது நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீட்டாக ஸ்டிச் பண்ண முடியும். அந்த த்ரெட்டை மேலே எடுத்ததுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு ரஃபாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். Best idea. Then aari work தெரியாதவங்க கவலையே பட வேண்டாம், நீங்கள் எந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே இதை ஆரி ஒர்க் பண்ணுறனால யாருக்குமே தெரியாது நான் இது நார்மல் நீடில் தான் போட்டேன். நான் சொன்னால் தான் தெரியும். என்னோடய சர்ச்லேயும் கேட்டிருந்தாங்க ஆரி ஒர்க் சூப்பராக போட்டிருக்கு அப்படின்னு. இப்போ நான் சொன்னேன் இது ஆரி ஒர்க்கு கிடையாது, நார்மல் நீடில் ஒர்க்குன்னு. இப்போது லைனிங் கிளாத்தில் தான் நம்ம இதை ஸ்டிச் பண்ண போகிறோம். மெயின் கிளாத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடாது. லைனிங் கிளாத்தில் இது மாதிரி மறைச்சி போட்டு ஸ்டிச் பண்ணும்போது பேக் சைடு இருக்க பாபின் வந்து மெயின் கிளாத்தில் விழும். அந்த த்ரெட் வந்து ஜரி வந்து விழும். அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இது ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணது, ரெண்டு த்ரெட்டு ஒத்து விழும், ஒரே டைமில் விழும். இப்போது திரும்பவும் ஸ்டிச் பண்ணுறேன். இது பார்க்குறதுக்கு ஒரு நம்ம கொஞ்சம் சுகர் பீடை ஸ்டிச் பண்ணால் எந்த அளவுக்கு வீதி வரும், அந்த பார்வைக்கு சுகர் பீடு மாதிரியே தெரியும். அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணணும். 2 வாட்டி ஸ்டிச் பண்ணி 3 வாட்டி ஸ்டிச் பண்ணி 4வது வாட்டி தான் எனக்கு கரெக்டாக அந்த லுக்கு கிடச்சிருந்து, கொஞ்சம் வீதிக்கு கிடச்சிருந்து. ஸோ கரெக்டாக ஸ்டிச் பண்ணால் ஸ்டிச்சுக்கு மேலே தான் நீங்கள் போடணும், தனியாக போடக்கூடாது. பாருங்கள் வீதிக்கு கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் நம்ம சுகர் பீடு ஸ்டிச் பண்ணால் எந்த அளவுக்கு வீதி இருக்குமோ அந்த அளவுக்கு கிடச்சிருச்சு. எக்ஸ்ட்ரா நிற்க த்ரெட்டையெல்லாம் கட் பண்ணி எடுத்தேன். இப்போது இதில் ஒர்க் கொடுக்கறதுக்காக நார்மல் நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். 11 வந்து 11ஆம் நம்பர் ஊசி சில கடைகளில் தான் கிடைக்கும். நான் இது கேட்டு வாங்கியிருந்தேன், எனக்கு ஆர்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கினேன். இப்போ இதுக்கு வந்து லாவெண்டர் கலரில் பீட்ஸ் எடுத்திருந்தேன். லாவெண்டர் கலர் ட்ரெஸ்ஸுக்கு லாவெண்டர் கலர் பீட்ஸ் எடுபடுமா அப்படின்னு தோணும். நீங்கள் வேணால் இந்த ஒர்க்கை லாவெண்டர் கலர் எடுக்காமல் சில்வர் கலர்லேயே எடுக்கலாம். சில்வர் கலரில் கட் பீடு எடுத்துக்கோங்க. நார்மல் சுகர் பீடை விட இந்த கட் பீடு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும், சரியா திலக்கம் இருக்கும். தென் டியூப் பீடு வந்து சில்வர் கலரில் எடுத்திருக்கேன். ரெண்டை மிக்ஸ் பண்ணி தான் ஒரு ஒர்க் கொடுக்க போகிறேன். தென் ஒயிட் பேட், நான் இப்போ ஒர்க் பண்ணுறதுல எல்லாமே இந்த ஒயிட் பேடை யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. நம்ம ஒரு டல்லாக ஒரு ஒர்க் போட்டால் கூட அதை ஹைலைட்டாக காட்டும். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் மொக்கையாக தான் பண்ணுவீங்க, இருந்தாலும் அதை ஹைலைட் பண்ணி மறைக்கிறதுக்காக இந்த பேலை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 பீட்ஸ் எடுத்திருக்கேன், கட் பீடு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் சில்வர் கலர் பீட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். Sugar bead or cut bead use பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். தென் கழுத்துக்கும் ஸ்லீவுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒர்க்கு தான் இருக்கும். ஆனால் அப்படி சொன்னால் கைக்கு வச்சுருக்க ஒர்க்கு கழுத்துக்கு இருக்காது. இதை வந்து நீங்கள் வேணால் ஸ்லீவுக்கும் இதே ஒர்க்கை பண்ணலாம், நீட்டாக வரும். இப்போது ஃபஸ்ட்டு 3 பீட் எடுத்திருந்தேன். பேக் சைடு நீடில் கொண்டு போயிட்டு லாஸ்ட் நம்ம கோத்த நீடிலுக்கு உள்ளாடி இது மாதிரி நீடில் போட்டு எடுக்கணும். போட்டு எடுத்தால் தான் ஸ்ட்ரைட் லைன் வரும், சரி. அதுக்காக தான் 5 பீடு எடுத்திருந்தேன். அதுக்காக 2 கட் பீடு திரும்ப எடுத்திருந்தேன். இந்த 2 கட் பீடையும் கொண்டு வந்து கரெக்டாக லைன் பண்ணி வச்சுட்டு பேக் சைடு கொண்டு போங்க. பேக் சைடு கொண்டு போயிட்டு ஒரு 1/4 இன்ச்சு கூட வேண்டாம், பக்கத்திலே கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்கணும். வேணா 1/4 இன்ச்சே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா 2 பீட், ஒரு 2 பீட் அண்ட் 3 mm பேல், இது ரெண்டையும் கொடுக்கணும். இது நம்ம ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணால் போதும். அது வந்து லூஸ் ஆகி அப்படிலாம் நிற்காது. ரொம்ப டைட்டாக பிடிச்சி நீடில் பேக் சைடு கொண்டு போகக்கூடாது. கரெக்டாக நம்ம எப்படி வச்சு பார்க்கணும், சரியா? அதோட லென்த் எவ்வளோன்னு பார்த்துட்டு பேக் சைடு நீடில் கொண்டு போங்க. இப்படி நீங்கள் பண்ணுறப்போ அந்த பீடு வந்து சொருகி நிற்காது, சரியா? கரெக்டாக அதுக்கு உட்காரதுக்கு இடம் கொடுங்க, சரியா? அதுக்கப்புறமா 1/4 இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. 1/4 இன்ச்சுக்கு மேலே நீடில் எடுத்துக்கோங்க. திரும்பவும் cut bead work, lavender cut bead 3 beads first எடுத்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் 5 பீடையும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம், ஒத்து ஸ்டிச் பண்ணலாம். இடையில கொஞ்சம் ஃபேப்ரிக் க்ளூ கூட அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ லைன் மாறாது, சரியா? நான் 3 பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். திரும்ப நான் ஃபஸ்ட்டு கோத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் இது மாதிரி போட்டு எடுக்கிறப்ப ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும்.
பீட்ஸ் வந்து சொருகி ஒன்று நிற்காது. சரியா? நம்ம ஆரி ஒர்க்கில் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஸ்ட்ரைட் லைன் கிடச்சிருக்கு. தென் ஃபஸ்ட்டே இந்த பர்ஃபெக்ஷன் வராது. நான் ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடுக்கு நம்ம சாரிக்கு வந்து மார்க் பண்ணுவோம் தெரியுமா, அந்த இடத்துல ஒர்க் பண்ணி பார்த்தேன். நான் ஒரேடியாக பர்ஃபெக்டாக வந்து இங்கே இப்போ இந்த ஒர்க்கு தான் பண்ணுறேன்னு கிடையாது. அதில் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்த்துட்டு தான் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கே போவேன். இது உங்களை வீடியோக்கு வேண்டி நான் ஃப்ரெண்டை காட்டுறது அல்லாமல் நான் லாஸ்ட் காட்டுறேன். பேக் சைடு ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணி சைடு நம்ம சாரி பின் பண்ணுற இடத்துல ஒர்க் பண்ணி பார்த்து இந்த ஒர்க்கு செட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ இது மாதிரி தான் ஃபுல்லாக வரும். ஒரு லைன் ஃபுல்லாக லாவெண்டர், ஒரு லைன் ஃபுல்லாக வந்து 2 பீட். பாருங்கள், நீட்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இனி இதில் இதை அப்படியே விட போகிறதில்ல. இனி இதில் ஒரு ஒர்க் இருக்குது. இதுக்காக நான் எடுத்திருக்க பீடு பார்த்திங்கன்னா கட் பீட், கட் பேல் தான். இது வந்து 15 ரூபா, ஒரு கவர் 15 ரூபா. இதை வந்து நான் ஒட்டி விட போகிறேன். பீஸ் வந்து க்ளூ போட்டு ஒட்டினா போதும், சூப்பராக ஒட்டிடும். ரொம்ப ஹைலைட் இந்த ஒர்க்கு. நான் ஆல்ரெடி நிறைய இடத்துல இந்த ஒர்க்கு இந்த கட் பீட் போட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன். கட் பேல். சரியா? இப்போ இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தான். இது மாதிரி க்ளூ பென் இருக்குது இந்த பீடெல்லாம் ஒட்டுறதுக்கு. நான் வந்து இதுவரை யூஸ் பண்ணதில்லை. நான் வந்து ஃபேப்ரிக் க்ளூவை தான் வச்சு அட்டாச் பண்ணிகிட்டு இருந்தேன், சமாளிச்சிட்டு இருந்தேன். ஆனால் கிளிப் ஸ்டோனெல்லாம் ஒட்டுறப்போ நமக்கு அழகாக ஒட்டுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மீஷோலேயும் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து இது ஒரு சிஸ்டர்கிட்ட ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இப்போ எத்தனை ரூபான்னு எனக்கு கிளியராக ஞாபகம் இல்லை, வேணா நான் கேட்டு சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள். B7000 glue போட்டு கொஞ்சமாக தான் க்ளூ அப்ளை பண்ணணும். இந்த க்ளூவை வந்து நம்ம ஃபேப்ரிக் க்ளூ மாதிரி நிறைய எடுத்து ஒட்டினோன்னா அது ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி படிஞ்சிடும். B7000 glue வந்து அழகாக ஒட்டும், ஆனால் இது இலகவும் செய்யாது, வாஷ் பண்ணாலும் போகாது. ஆனால் நம்ம ஒட்டுறது எப்படின்னு உள்ளது தான் விஷயமே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்களா? கொஞ்சமாக தான் அப்ளை பண்ணியிருக்கேன். பார்த்து பொறுமையாக அப்ளை பண்ணிவிட்டு உடனே மூடி வச்சுக்கோங்க. இதில் காற்று ஏறிச்சுன்னா க்ளூ வந்து கொஞ்சம் கட்டை பிடிச்சிடும். சரியா? இது மாதிரி ஓட்டுற மாதிரி இருக்காது, தண்ணி மாதிரி இருக்காது. கொஞ்சம் அதுதான் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கச்ச கச்சேன்னு நிறைய வந்து ஒட்டிடும். இப்போது அழகாக நீட்டாக க்ளூ அப்ளை பண்ணின அளவுக்கு தான் அந்த ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டாக ஸ்டோனோட அளவு பார்த்து ஒட்டிக்கோங்க. ரொம்ப குட்டியாக வர க்ளூவுக்கு வந்து குட்டியாக வர ஸ்டோனுக்கு வந்து அதிகமாக க்ளூ அப்ளை பண்ணக்கூடாது. நிறைய வீடியோஸ் நானும் பார்க்குறேன் யூடியூப்பில், நிறைய க்ளூ மாதிரி அப்ளை பண்ணி நார்மல் ரவுண்டு பீடை கூட ஒட்டுறாங்க. அப்படியெல்லாம் ஒட்டினா ஃபுல்லாகவே இலகிரும். இலகும் மீன்ஸ் நம்ம அது ஏதாவது பிடிச்சி இழுத்தா இலகிரும். இது வந்து ரவுண்டு பால் பீடு மாதிரி இல்லை, இது ஷேப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் பிடிச்சி இழுக்காது, த்ரெட் எதுவும் இழுக்காது. ஸோ அப்படியெல்லாம் ஒட்டாதீங்க. ரவுண்டு பால் பீடு எப்போவுமே ஸ்டிச் பண்ண பாருங்கள். அப்புறமா கைக்கும் கழுத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் கையை ஒர்க் பண்ணேன். ஸோ அதை மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு நினச்சனால இது மாதிரி அந்த ஜரிக்கு மேலே நான் ஸ்டிச் பண்ணலை, பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு மேலே நம்ம என்ன ஒர்க் பண்ணாலும் தெரியாது. ஸோ அதுக்கு மேலே ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த பேக் சைடு அந்த ஜரியை கரெக்டாக பார்த்து இது மாதிரி வரைஞ்சி எடுத்தேன், லைன் வரைஞ்சி எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறமா கரெக்டாக தான் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அளவு மார்க் பண்ணலாம், எந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணுறதுக்காக ஸ்லீவ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இந்த ப்ளவுஸ் வந்து ஹஸ்பண்டுக்கு காட்டி கொடுக்கறதுக்காக கீழே ரூம்லேயே வச்சுருந்தேன், பீரோவில் வைக்கலை. ஸோ அதை அப்படியே எடுத்து வச்சு வரைஞ்சி எடுத்தேன். கையோட அளவு தேவையில்லாமல் ஃபுல்லாக அந்த மாதிரி ஒர்க்குக்கு எப்படி பண்ணுவோம், கொஞ்சம் நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல ஸ்டிச் பண்ண வேண்டிய நம்மளோட ஷேப்புக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ அது மாதிரி வரைஞ்சி எடுக்கலாம். ரெண்டு கைக்கும் வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். இந்த ஒர்க்கை நீங்கள் போட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக யாராலையும் சொல்ல முடியாது நீங்கள் இது நார்மல் நீண்டில் ஒர்க் தான் பண்ணீங்கன்னு. இதே மாதிரி பர்ஃபெக்டாக பண்ண பழகுங்க. இப்போ இது மாதிரி அயன் ஸ்கேல் இருந்ததுன்னா அந்த அளவே போதும். இல்லைன்னா குட்டியாக நீங்கள் இது மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் கோடு வரைஞ்சிக்கோங்க. இப்போது நம்ம ஆல்ரெடியே மிஷினில் மாட்டி விட்டுருக்கோம் தெரியுமா ஜரி, அதில் தான் நம்ம அடிக்க போகிறோம். இதுவும் லைனிங் கிளாத்தில் தான் அடிக்கணும். தப்பி தவறி மெயின் கிளாத்தில் அடிக்காதீங்க. அடித்தாலும் பரவாயில்ல, ஒரு வாட்டி அடித்து நீங்கள் அந்த ஸ்டிச்சு ரிமூவ் பண்ணிங்கன்னா அடுத்து அந்த தப்பை பண்ண மாட்டீங்க. நான் நிறைய வாட்டி இந்த தப்பை பண்ணி தான் திருந்தி இருக்கேன். ஸோ நீட்டாக அடித்து எடுத்தாச்சு. ஃபுல்லாக இந்த லைனுக்கு ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். எந்த ஒர்க்குமே இல்லாமல் ப்ளைனாக இருக்கிற ப்ளவுஸுக்காகட்டும் குர்த்திக்காகட்டும் இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும், அதே டைமு சிம்பிளாக இருக்கும். கஜ கஜேன்னு ஸ்டிச் பண்ணி மொக்கையாக இருக்கிறதுக்கும் சிம்பிள் ஒர்க்காக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப ரசித்து பார்ப்பாங்க. என்ன அப்படி என்னோடய சர்ச்சில் நிறைய பேர் பார்த்தாங்க, கேட்டாங்க என்கிட்ட, இந்த ஒர்க் எவ்வளவு, இந்த ஒர்க்குக்கு நீங்கள் ஆரி ஒர்க்காக போட்டீங்க, சமயம் உண்டான்னு எனக்கு அப்படியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் இது ஆரி ஒர்க்கே கிடையாது. அப்புறம் தான் அவங்களுக்கே ஷாக், ஆரி ஒர்க் இல்லையா அப்படின்னு. நான் ஆரி ஒர்க் போடுறதுனால அவங்க நம்பலை. நான் ஆரி ஒர்க் போடல, இது மிஷின் ஒர்க்குன்னு சொன்னப்போ மிஷின் ஒர்க்கா எப்படி இது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. சரியா, இப்போ இதில் கொஞ்சம் சுருக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது, இது எதுவுமே பண்ண முடியாது, இதில் கேன்வாஸ் போட்டதோ அடிக்கணும், பேப்பர் கேன்வாஸ் போட்டு அடிங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு சுத்தமாக டைமும் கிடையாது. அதை வாங்கி என்னோடய ப்ளவுஸ் தான் இது, எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டிச் பண்ணுறேன். நம்பர் 8 நீண்டில் எடுத்திருக்கேன். 3 mm சைஸ் பேல் எடுத்திருக்கேன். ஸோ அந்த பேலை வச்சு அங்கங்கே ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல எண்டில் ஸ்டிச் பண்ணுறேன்னா அடுத்த லைனுக்கு எண்டில் ஸ்டிச் பண்ணலை, இடையில ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணணும், இல்லைன்னா பீட்ஸ் வந்து கொஞ்சம் இலகிட்டு நிற்கிற மாதிரி இருந்து பேக் சைடு ஒரு நாட்டு போட்டுக்கோங்க. நாட்டு போட்டுட்டு அடுத்த லைனுக்கு போங்க. 6 ஆக் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி வரப்போ பெர்ஃபெக்டாக இருக்கும்.
இது எப்போவுமே எனக்கு நடக்கிற ஒரு ப்ராப்ளம். அவசரத்தில் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இது மாதிரி நாட்டு விழுந்துடும். ஆனால் நான் அதை விட மாட்டேன், எடுத்துகிட்டு தான் ஸ்டிச் பண்ணுவேன். இல்லைனா த்ரெட்டை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, அடுத்த லைனுக்கு இடையில ஸ்டிச் பண்ணியிருக்கேன். திரும்ப இந்த பக்கம் இடையில ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ வரிசையாக ஸ்டிச் பண்ணலை. வரிசையாக ஸ்டிச் பண்ணலைன்னா ஒரு பீடு ஸ்டிச் பண்ணியிருந்தேன்னா அடுத்த லைனுக்கு அதே மாதிரி ஸ்டிச் பண்ணலை, கேப் விட்டு விட்டு ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா நம்ம இதில் இனி ஒர்க் கொடுக்க போகிறோம். சரி, எந்த ஒர்க்கும் இல்லை, அடுத்த ஒர்க்கு பண்ணதுக்கு மனசு இல்லைன்னா கூட நீங்கள் இது மாதிரி பீடை வந்து எல்லா லைனுக்கும் லைன் பை லைனாகவும் ஸ்டிச் பண்ணலாம். சரி, எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக தான் இருக்கும். இந்த ஒர்க்கும் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் எந்த ஒர்க்கு நீங்கள் பண்ணாலும் அது சில்வருக்கு அட்டாச் ஆகுற மாதிரி, சில்வர் காம்பினேஷனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒயிட்டு ஓகே தான், சில்வர் காம்பினேஷனில் தான் இருக்குது. ஆனால் கோல்டு அண்டு காப்பர் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ B7000 clue போட்டு வி ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நடுவில் ஒரு லைனும் போட்டு வச்சுருக்கேன். ஸ்டோன் ஒட்டுறதுக்காக தான். நான் ஆல்ரெடி கழுத்துக்கு ஒட்டியிருந்தேன் தெரியுமா, அந்த திலகன் ஷேப்பில் ஒரு ஸ்டோனு, சாரி பேல், கட் பேல், அதை தான் ஒட்டுறேன். இது வந்து ஒரு கவர் வந்து 15 ரூபா தான். எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ஆனால் இது ஒரு சில குறிப்பிட்ட கடையில் தான் இருக்குது. இது வந்து ஒரு இடத்துல வாங்க போகிறப்போ நான் எல்லாமே வாரி வலிச்சிட்டு பார்ப்பேன், வாங்குவேன், வாங்காமல் இருக்க மாட்டேன். ஒரு 10 ரூபாய்க்கு திங்ஸ் வாங்க போகிற இடத்துல நான் ஒரு 100 200 ரூபாய்க்கு திங்ஸ் வாங்குவேன். அப்போ நினச்சி பார்த்துக்கோங்க, அந்த கடையில் போய் என்ன வாங்கணும்னு போகிறேனோ அது வாங்குவேன், அதுக்கும் அதிகமாகவே வாங்கிடுவேன். கடைசியில் ரெகுலராக போகிற கடை தான். அப்போது கடைசியில் நானே சொல்லுவேன், நான் 10 ரூபாய்க்கு திங்ஸ் வாங்க வந்தேன், ரூபாய் எடுத்துகிட்டே வரலைன்னா கூட மொபைல் கையில் இருக்கும், ஜிபேயாவது பண்ணிட்டு தான் போயிடுவேன் அப்படின்னு. சரி, பிரச்சனை இல்லை, நமக்கு அது அவசரத்துக்கு நம்ம போய் வாங்காமல் நம்மக்கிட்ட இருக்க திங்ஸை வச்சே நம்ம ஸ்டிச் பண்ணலாம், அதுக்கு ஒரு ப்ளஸ் தான். பட் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் இந்த விஷயத்த. அப்படி பார்த்து வாங்கினது தான். கடைகளில் இந்த ஃபேன்சி ஸ்டோரில் போகிறப்போ அங்கே என்ன இருக்குன்னா அது பாருங்கள், சரியா? அப்போ உங்களுக்கு ஒரு ஒர்க்கு உங்களுக்கு மைண்டில் வரும்போது தோணும், இந்த கடையில் நம்ம இந்த பீட்ஸ் பார்த்தோம் அப்படின்னு. தென் நான் நம்பர் வாங்கி வச்சுருக்கேன், கடைகளில் உள்ள நம்பர், அவங்க வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் வாங்கி அதில் ஆட் ஆகியிருக்கேன். அவங்க ஆஃபர் போட்டால் இல்லை ஏதாவது ஸ்டோன் புதுசாக வந்திருந்தா அதெல்லாம் பார்த்து நான் ஆர்டர் போட்டும் வாங்குவேன், இல்லாட்டி டேரெக்டாக போயும் வாங்குவேன். ஸோ இது மாதிரி ஃபுல்லாக ஸ்டோனை வந்து ஒட்டியிருக்கேன். ஸ்டோனை இப்படி தான் நீங்கள் ஒட்டணும். கரெக்டாக வி ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு ஒட்டிட்டு ரெண்டுக்கும் இடையில தான் நீங்கள் இந்த அடுத்த பீடை ஒட்டணும். அப்போ தான் இது மாதிரி கரெக்டான ஷேப் கிடைக்கும். வி ஷேப்பை விரித்து ஒட்டக்கூடாது, இது மாதிரி குவிச்சு ஒட்டணும். ஒட்டிட்டு பாருங்கள், ஃபைனலில் தான் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். ஆரி ஒர்க்கே துவச்சி போவோம், அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான டிசைன். இப்போ இன்னும் இதை கிராண்ட் ஆக்குறதுக்காக கிறிஸ்டல் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு பீடோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா.
50 பீடு வாங்கியிருந்தேன், ரெண்டு கைக்கும் சேர்த்து. ஒரு கைக்கு 25, ஒரு கைக்கு 25. ஆனால் 30 போடலாம், என்கிட்ட பட்ஜெட் கிடையாது. அது மட்டும் இல்லை, எனக்கு நேற்றுக்கு ஈஸ்டர் வந்து ரொம்ப கிராண்ட். ஏன்னா என்னோடய குட்டி பாப்பாவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்துருந்தோம். அப்போது நான் ஒரு ஸ்டிச் பண்ணுற ஆள், யூடியூபர். ஸோ என்ன நார்மலாகவே நம்ம ஒரு ப்ளவுஸ் போட்டால் பார்ப்பாங்க, கேட்பாங்க. இப்போ வேறு நமக்கு பொறுப்பு அதிகம். சர்ச்சில் ஃப்ரெண்டில் எல்லாம் போவோம். ஸோ நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு 3 கட் பீட் எடுத்திருந்தேன், லாவெண்டர் கலர்லேயே எடுத்திருந்தேன். ஆனால் இதுக்கு சில்வர் யூஸ் பண்ணியிருக்கலான்னு அப்புறமா தான் எனக்கு தோணுச்சு. நான் லாவெண்டரை எடுத்தேன், நிறைய லாவெண்டர் கலர் இருந்துச்சு. ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேண்டான்னு. ஏன்னா என் வீட்டில் என்ன திங்ஸ் நான் அதிகமாக வாங்கி வச்சுருக்கேனோ அதெல்லாம் 4 வாக்கில் செதறிடும். ஃபஸ்ட்டு 3 பீடு எடுத்திருந்தேன். அடுத்து ஹேங்கிங் பீட், அடுத்து ஒரு 1 பீடு, ஒரு கட் பீடு தான் எடுத்திருந்தேன். அந்த கட் பீடை நீக்கிட்டு நீங்கள் ஆல்ரெடி கோத்து வச்சுருக்க பீடுக்குள்ளாடி நீடில் போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து ஹேங்கிங் கிடச்சிரும். இதுக்கு வந்து நீடில் நம்பர் 11 தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஹேங்கிங் கொடுக்கறதுக்கு 10 நம்பர் நீடில் ஓகே தான். உங்ககிட்ட 10 இருந்தால் 10 யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் நிறைய பீடு நம்ம கோக்க முடியாது. 10ல் குட்டியோண்டு இருக்கும், நீடிலே செറുதாக இருக்கும், சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த 11 நம்பர் நீடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கைக்கு நமக்கு பிடிக்கிறதுக்கும் பத்தும். அது மட்டும் இல்லை, நல்ல நீள நீடில், சரியா நிறைய பீட்ஸ் கோக்கலாம். ஃபைனலுக்கு பாருங்கள், ரொம்ப அட்ராக்ஷனாக சிம்பிளாக க்யூட்டான ஒரு ப்ளவுஸ் ரெடி ஆகிட்டு. நான் எனக்கு லாவெண்டர் கலர் செட்டே ஆகாதுன்னு சொல்லி இவ்வளோ நாள் எடுக்கலை, பட் நல்லா செட் ஆகிட்டு நீட்டாக வந்துருச்சு ஒர்க்கு. அதுவும் இல்லை, இந்த ஹேங்கிங்ஸ் கூட போட்டப்போ நல்ல ஒரு கிராண்ட் லுக் கிடச்சிருச்சு. ஸோ கல்யாண பொண்ணுங்க இதை நீங்கள் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ளவுஸுக்கு நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணலாம். மிடில் கிளாஸ் பொண்ணுக்கு அவங்களோட சாரியோட ரேட்டுக்கு ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒர்க் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் திங்ஸ் வாங்கினது 200 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பேன். ஆனால் நல்ல ஒரு 2000 ரூபாய் மதிக்கும் இந்த ப்ளவுஸ் கண்டிப்பாக ஆரி ஒர்க்கில் பண்ணுறப்போ. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இஷ்டப்பட்டு காணும். லைக் செய்ய மறக்கிறது, என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.